ஆக்சுவலா எல்லாருக்கும் தெரியும், அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் தமிழ்நாட்டில் உள்ள அனைத்து தரப்பு மக்களின் வளர்ச்சிக்கு, தமிழ்நாட்டின் வளர்ச்சிக்காக உழைக்கக்கூடிய இயக்கம். 21 சட்டமன்ற பொதுத் தேர்தலின் பொழுது தேவர் பெருமகனாரின் பெயர் மதுரை விமான நிலையத்திற்கு சூட்டப்பட வேண்டும் என்பதும், தேவர் பெருமகனாருக்கு பாரத ரத்னா விருது வழங்கப்பட வேண்டும் என்ற அந்த பகுதி மக்களின், தென் தமிழ்நாட்டு மக்களின் நீண்ட நாள், நீண்ட ஆண்டுகள் கோரிக்கை நிறைவேற்றப்பட வேண்டும் என்பதை எங்கள் தேர்தல் வாக்குறுதியிலே சொல்லியிருக்கிறோம். இந்த நேரத்தில் நயவஞ்சகத்தனமாக பழனிசாமி எப்படி போன தேர்தலுக்கு முன்பு 21 சட்டமன்ற தேர்தலுக்கு முன்பு 10.5% அறிவித்து ஏழரைத்தனமாக செய்த அரசியல் தவறு தென் தமிழ்நாட்டிலே வாழ்கின்ற 105 சமூகங்கள் பொங்கி எழுகின்ற சூழ்நிலையை உருவாக்கியிருந்தது. சமூக அமைதியை கெடுக்கின்ற அளவிற்கு போராட்டங்கள் நடைபெற்றது. பழனிசாமி இங்கு வரும் பொழுதெல்லாம் அவருக்கு எதிராக எப்படியெல்லாம் கோஷங்கள் எழுப்பப்பட்டன என்பதும் எல்லோருக்கும் தெரியும். அந்த கருத்தின் அடிப்படையில் நான் சொன்னதை ஏதோ பழனிசாமி சொன்னதை எதிர்த்து நான் அரசியலுக்காக சொன்னதாக சிலர் தவறாக புரிந்து கொண்டோ அல்லது தூண்டப்பட்டோ செய்திருக்கிறார்கள். அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் இன்றைக்கும் சொல்கிறேன், எல்லா சமுதாயங்களுக்கும் பொதுவான இயக்கமாக செயல்பட்டு வருகிறது. தேர்தல் வெற்றி தோல்விகளை எல்லாம் தாண்டி மக்களின் நலனிலே அக்கறை கொண்ட இயக்கம் இது. அதுபோல எந்த ஒரு சமரசமும் இன்றி தமிழ்நாடு அமைதி பூங்காவாக திகழ வேண்டும் என்பதிலே நாங்கள் உறுதியாக இருக்கின்றோம். யார் ஆட்சி செய்தாலும். பழனிசாமி மத்திய அரசிடம் வைத்து இந்த கோரிக்கையை வைத்து நிறைவேற்றப்பட வேண்டும் என்பதுதான் இந்த பகுதி மக்கள் மத்திய அரசு தேவர் திருமகனாருக்கு பாரத ரத்னா விருது வழங்கப்பட வேண்டும் என்றும், மதுரை விமான நிலையத்திற்கு அவர் பெயர் வைக்கப்பட வேண்டும் என்று இந்த பகுதி மக்களின் நீண்ட நாள் கோரிக்கை. அதை வைத்து தேர்தல் நேரத்தில் அவர் அரசியல் செய்கிறார் என்பதைத்தான் நான் சுட்டிக்காட்டினே தவிர, அவர் ஒன்று சொன்னதுனால நாங்கள் தேவர் பெருமகனாருக்கு விமான நிலையத்தில் பெயர் வைக்க வேண்டும் என்ற கோரிக்கை, எங்கள் தேர்தல் வாக்குறுதியிலே இருக்கிற கோரிக்கையை எப்படி நான் திருத்தி சொல்ல முடியும்? அதை புரிந்து கொள்ளாமலோ இல்லை புரிந்து கொண்டு வேண்டுமென்றோ நடிப்பவர்களை நம்மால் ஒன்று சொல்ல முடியாது. நாங்கள் தெளிவாக சொல்கிறோம், தேவர் பெருமகனார் அரசியலை எல்லாம் தாண்டி ஒரு பெரிய தேச தலைவர், அனைத்து தரப்பு மக்களுக்காக உழைத்தவர்.
அவரை ஒரு குறுகிய வட்டத்தில் குறுக்கி அவரது புகழுக்கு களங்கம் விளைவிக்கின்ற விதமாக பழனிசாமி நம்மை எல்லாம் ஒற்றுமையை குலைக்கின்ற விதமாக தூண்டிவிடுகிறார். மத்திய அரசாங்கம் தேவர் பெருமகனாரின் பெயரை விமான நிலையத்திற்கு வைக்க வேண்டும் என்பதும் அவருக்கு பாரத ரத்னா கொடுக்கப்பட வேண்டும் என்பது 40-50 ஆண்டுகளாக இந்த பகுதி மக்களின் கோரிக்கை. அதை எந்த ஒரு அரசியல் இயக்கமும் அதை மறைத்து விட்டோ இல்லை அதை மறுத்தோ இல்லை யாரோ சொல்றாங்கிறதுக்காக சிறுபிள்ளைத்தனமாக யாரும் சொல்ல மாட்டார்கள் என்பதை இந்த நேரத்தில் உங்கள் மூலம் அவர்களுக்கு விளக்கம் அளிக்க விரும்புகிறேன்.
ஒற்றுமை என்ற பெயரை வைத்துக் கொண்டு அதிமுக வீழ்த்தி விடலாம் அப்படின்னு நினைச்சா அவங்கள அம்மா ஆத்மா சும்மா விடாது.
அம்மா ஆத்மா யார சொல்லுதுன்னா தங்களை தாங்களே ஏமாற்றிக் கொண்டு பழனிசாமி என்கிற ஒரு ஒற்றை மனிதரை தூக்கி தலையில் வைத்துக் கொண்டு ஆடுபவர்கள் திருந்த வேண்டும் என்பதுதான் அம்மாவின் ஆத்மாவாக இருக்கட்டும். அம்மாவுக்கு கோயில் கட்டியதுனாலேயே இவர்கள் எல்லாம் தங்களை தாங்களே ஏமாற்றிக் கொண்டு தொண்டர்களை ஏமாற்றிக் கொண்டு பழனிசாமிக்கு காவடி தூக்குபவர்கள் சொல்வதெல்லாம் நிச்சயம் நடக்க போவதில்லை. 26 சட்டமன்ற பொதுத் தேர்தல் நான் இன்று மதுரையிலிருந்து சொல்லியது நடக்கிறதா இல்லையா என்பதை நீங்கள் பார்க்க வேண்டும். பழனிசாமி தலைமையில என்னதான் யார் எந்த முயற்சி செய்தாலும் தோல்வி என்பது உறுதி என்பதை தெளிவாக சொல்கிறேன்.
நயினார் நாகேந்திரன் இப்ப மதுரையில பேட்டி கொடுக்கும்போது கூட்டணி குறித்த முடிவு வந்து இபிஎஸ் தான் எடுப்பாரு, அது அவர் தான் அப்படின்னு
சார், நான் பல முறை பதில் சொல்லிட்டேன் சார். திரும்ப திரும்ப நான் பதில் சொல்லி இது வந்து உங்களுக்கே போர் அடிச்சிடும். நான் கிளியரா சொல்லிட்டேன். அன்னைக்கு 40 நிமிடம் உங்க கேள்விகளுக்கு பதில் சொன்னேன். மறுபடியும் நான் மானாமதுரைக்கு போனப்ப அங்கேயும் கேட்டாங்க. நான் திருப்பி திருப்பி சொல்லிட்டேன். அதனால வந்து நீங்க என்ன வந்து எத்தனை முறை கேட்டாலும் திரு உதயநிதி ஸ்டாலின் சிறப்பாக பதிலளித்திருக்கிறார்கள் என்று நம்புகிறேன். பழனிசாமி என்கிற மாபெரும் தலைவர் இருப்பதுதான் எங்கள் வெற்றியின் ரகசியம் என்று சொல்லிவிட்டார்.
சார், ஒருவேளை உங்களை டெல்லி அழைத்து பேசினா நீங்க என்ன கோரிக்கை வைப்பீங்க சார்?
சார், டெல்லி அழைத்து பேசினால் யூகங்களுக்கு நான் பதில் சொல்ல விரும்பவில்லை. முதல்ல பேசினால் பேசிவிட்டு என்ன சொல்கிறேன் என்பதை நேராக மதுரை பிளைட்ல வந்து இங்க வந்து உங்கள்கிட்ட சொல்றேன்.
செங்கோட்டையன் ஓபிஎஸ் எல்லாம் சந்திக்கக்கூடிய டைம் எல்லாம் வராரு போறாருன்னு சொல்லிட்டு இருக்காங்க. எதுவும் உங்களுக்கு அப்பாயின்மெண்ட் வாங்கி?
செங்கோட்டையன் அவர்கள் ஒரு சீனியர் லீடர். 2016 அம்மா அவர்கள் மறைவுக்கு பிறகு, எங்கள் சித்தி முதல்வராக முடியாமல் போன பிறகு, அண்ணன் பழனிசாமி முதல்வராக்கப்பட்ட பொழுது, கவர்னர் வித்யாசாகர் இருந்த போது அவரை சந்தித்து ஆட்சி அமைக்க நேரம் கேட்ட பொழுது, அப்பொழுது என்னோடு வந்திருந்தவர்கள் யாராருன்னு தெரியும். அப்பொழுது செங்கோட்டையன் அவர்கள் என்னோடு வந்திருந்தார். அப்பொழுது அவர் ஒரு மூத்த நிர்வாகி. அரசியல் காரணங்களுக்காக அல்ல, வேறு சில காரணங்களுக்காக அம்மா அவரை பதவியிலிருந்து நீக்கியிருக்கிறார்கள். அவரை மதுசூதன் அவர்கள் பிரிந்த பிறகு அவரை நாங்கள் அன்றைக்கு கழக அவைத்தலைவராக பொதுச்செயலாளர் இருந்த சித்தி நியமனம் செய்தாங்க, உங்களுக்கு தெரியும். அன்றைக்கு கவர்னர் மாளிகையிலே இவர் பெயரை அமைச்சர் பட்டியலில் சேர்க்க வேண்டும் என்று அன்றைக்கு பரிந்துரைத்தவனே நான் தான். அது வந்து எனக்கு தனிப்பட்ட எந்த காரணமோ ஏதோ கிடையாது. என்னங்க, நான் ஓபிஎஸ் சொல்லி தான் நீங்க வேற காரணம் சொல்லுவீங்க. ஆனால் அவரை சொல்லியது அவர் மூத்த நிர்வாகி. அவரை பத்தி நான் சொல்றது ஏதோ இன்றைக்கு அவரை புகழ்வதற்காக சொல்லவில்லை. அவர் 72 கட்சிக்காரர். 77ல இருந்து அவர் புரட்சித் தலைவர் காலத்தில் மாவட்ட செயலாளர், சட்டமன்ற உறுப்பினர் இருந்தார். அம்மாவோட தீவிர ஆதரவாளராக ஏற்றத்தாழ்வுகள் வந்த பொழுது அம்மாவின் தொண்டராகவே பணியாற்றியவர். அவர் வந்து ஒரு முயற்சி எடுக்கிறார் என்பது உண்மையிலே ஒரு கழக முன்னோடி எடுக்கின்ற முயற்சிக்கு நான் ஆதரவாக இருப்பேன். நான் வந்து அவரே சொல்றாருன்னா பொதுச் செயலாளர் தான் முடிவு செய்யணுங்கிறாரு யாரா சேர்க்கிறத. நான் இருந்தாலும் அவருடைய முயற்சிக்கு நாங்கள் ஆதரவு என்பது அவர் மேல் உள்ள மரியாதை தானே தவிர இதெல்லாம் நடக்காதுன்னு எனக்கு தெரியும். இவரில் யார் செய்கிற முயற்சியும் உறுதியாக. ஏன்னா பழனிசாமி என்கிற சுயநல மனிதர் வஞ்சக புத்தியோடு பதவி வெறியில அவர் அமர்ந்திருப்பது, தான் பதவியில் இருக்க வேண்டும், என்ன நடந்தாலும் சரி, யார் ஆட்சிக்கு வந்தாலும் சரி, நான் அதிமுகவின் பொதுச்செயலாளர் இருக்கேன்னு கட்டி பிடித்துக் கொண்டு அவரை தூக்கி பிடித்துக் கொண்டு சிலர் இருக்க வரை இது நடக்க போவதில்லை.
பாசிபிலிட்டி என்ன சார்? அப்போ நடக்காதுன்னு
ஒன்றும் பாசிபிலிட்டி இல்லை.
இப்ப இந்த எலெக்ஷன் வந்து இப்படிதான் போகுது, இணையாமே போயிட போகுது.
தெரிஞ்சா உங்களோட அடுத்த மூவ்
பழனிசாமி அதிமுக பொதுச்செயலாளர் இருக்கிற வரை, அவர் இரட்டை இலை சின்னத்தை உரிமை கொண்டாடுகின்ற வரை, முதல்வர் வேட்பாளராக இருக்கின்ற வரை அம்மாவின் தொண்டர்களுக்கு வெற்றி என்பது அது எட்டாக்கனியாகத்தான் இருக்கும். நீங்க எப்படி கேட்டாலும் நான் அதான் சொல்றேன். இது ஏதோ தனிப்பட்ட விரோதமோ ஏதோ கிடையாது, யதார்த்தத்தை சொல்கிறேன். நேற்று துணை முதலமைச்சர் சொன்னது எது என்பதை உங்களுக்கு அதன் விளக்கத்தை சொல்கிறேன்.
நீங்களும் தொடர்ச்சியா ரெஸ்பாண்ட் பண்ணிட்டு சொல்லிட்டு இருக்கீங்க சார். உங்களோட நீடு என்ன, என்ன அவங்க புரிஞ்சுக்கணும்? இல்ல அதுக்கு அந்த சைட்ல அந்த ரியாக்ஷன் வரலையேன்னு தான் கேட்கறேன்.
எங்க நீடு சார் வெற்றி இருக்காரு பாருங்க, சும்மா போட்ட வள வளன்னு அந்த ஒரு இன்டர்வியூவே அதோடைய அதையே அதை வந்து ரொம்ப நீர்க்க போறாரு சார்.
சரி, இல்ல ரெஸ்பாண்ட் பண்றாங்க தான் சார்.
நாங்க கிளியரா எல்லாம் உங்க முன்னாடி தான் சொல்லிட்டேன். எங்கள் வழி தனி வழி, நாங்கள் அமைக்கின்ற கூட்டணி உறுதியாக வெற்றி பெற போகின்ற கூட்டணி, அவ்வளவுதான்.
அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் உறுதியாக அமைக்கப் போகின்ற கூட்டணி தான் தமிழ்நாட்டிலே ஆட்சியிலே அமரப்போகிற கூட்டணி. அவ்வளவுதான் நான் சொல்ல முடியும். அதுக்கு நீங்க என்ன பதில் சொன்னாலும், என்ன நீங்க அதுக்கு இடையில பிராக்கெட்ல போட்டாலும், அதுக்கு என்ன அர்த்தம் கொடுத்தாலும் அதுதான் நடக்க போகுது. நான் எனக்கு மிகவும் பிடித்த மதுரை மண்ணிலேருந்து சொல்றேன். கரெக்டா?